أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த காணொளி மிக மிக எனக்கு ஒரு வாழ்க்கையின் சிறந்த பாடமாக அமைந்ததை பற்றி தான் உங்களிடம் நான் இன்று உரையாடப் போகிறேன். ஒரு பெண் ஜனாசா, சமீபத்தில் ஒரு பெண் ஜனாசாவோட மௌத்து நான் கலந்துக்கூடிய அல்லா தஆலா அந்த பாக்கியத்தை கொடுத்தான். அந்த பெண் ஜனாசா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் மிக சிறந்த பணக்காரனின் மகள் அவள், மிக மிக செல்வத்தில் செல்வந்தாரின் மகள் அவள். அந்த பெண் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வீடே மாளிகை மாதிரி இருக்குது. என்னால் பார்த்து நான் அதிசயமாயிட்டேன். இவ்வளோ பெரிய மாளிகை, இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ பெரிய இடம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு ரெண்டு பாகமாக, ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மதிப்புக்குரிய ஒரு பெண் அவள். இங்கே என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய செல்வந்தரின் மௌத்தில் நம்ம வந்து ஜனாசால வந்து கலந்துருப்போம், நிறைய ஏழைகளின் ஜனாசாவும் கலந்துருப்போம். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வந்தாக இருக்கும் நிலையிலே ஏழையாக மௌத்தானது வந்து நம்ம இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் ஒரு அரிதான ஒரு விஷயம்தான். இங்கே படிப்பின்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த துனியாவுக்காக வாழ்கிறோன்ற நோக்கத்தை அல்லாஹ் எப்படி உடைக்கிறான். துனியாவில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்ம வாழணும்னா நம்ம தேவையான பொருள் அனைத்து வஸ்துகளும், நம்ம ஆசைப்படக்கூடிய அனைத்து வஸ்துகளும் நம்ம அதை வந்து அனுபவிக்கணும், அது கூட நம்ம வாழணும், அதுதான் நம்ம வாழ்க்கையின் துணையாக இருக்குன்ற நம்பிக்கையோடு நம்ம இருக்கிற நிலையில் அல்லாஹ் மவுத்துன்றது எதுக்கு வச்சான்? நீ வரும்போது ஒன்றும் கொண்டு வர போகிறது கிடையாது, போகும்போது உன்னோட உடம்பில் உள்ள அழுக்கை அழுக்கு கூட உனக்கு நிரந்தரம் இல்லை, உன்னை குளிப்பாட்டி தான் உனக்கு ஜனாசால போய் அடக்கம் செய்வாங்க. ஹைர், இங்கே அந்த பெண் வீட்டாரின்னு பார்த்தீங்கன்னா ஜனாசாவோட கூட்டமும் அதிகமாக இல்லை. ஹைர், அல்லாஹ் அவங்களுக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு நோயாளி, அவர்கள் நிறைய அடிபட்டிருக்கு, இங்கே தையல் போட்டிருக்காங்க. அந்த தையலை கூட அண்ணன் தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சரியாக கவனி கவனிக்காத ஒரு காரணத்தினால அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. நிறைய யாசகம் கேட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க அந்த ஊரில். அவங்க நிறைய யாசகம் கேட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய மாளிகை, அவ்வளோ பெரிய வீடு, அந்த காலத்து வீடு.
அவர்கள் உண்ணாத உணவில்லை, உடுத் உடு உடுத்தாத உடை இல்லை, அவர்கள் வந்து அணியாத நகை இல்லை. அவ்வளோ பெரிய செல்வந்தரான குடும்பத்தில் பிறந்தவர் தான் அந்த மகள். அவர்கள் தான் சமீப காலத்தில் வஃபாத் ஆயிட்டாங்க. தோலும் எலும்பும் மிஞ்சக்கூடிய அந்த ஜனாசாவை பார்த்து என்னோட மனைவியார் அவர்கள் பார்த்து எனக்கு வந்து சொன்ன அந்த செய்தியை வந்து என்னோட மனசு என்னோட உடல் அப்படியே ஆடி போயிடுச்சு. எப்படிங்க அந்த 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 சம்பவத்தை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக கேட்டேன். என்ன இவங்களுக்கு என்ன உடம்பு என்ன சரியில்லை, இவர்களோட விஷயங்கள் என்ன, என்ன இவங்களோட குடும்பம் என்னன்று கேட்கும்போது மிக மிக ஒரு பரிதா பரிதாபமான ஒரு நிலையில் அவங்க வஃபாத்தாயிருக்காங்க. அண்ணன் தம்பிங்குள்ள ஒரு இவர் அண்ணன் தம்பி அந்த சகோதரி சகோதரருக்குள்ள என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை. அவர் சொல்லுகிறார், அந்த சகோதரர் சொல்லுகிறார், ஒரே வந்து ஒரே வயிற்றுக்குள் பிறந்த அந்த சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், என்னோட சகோதரிக்கு சொத்துகளில் பங்கு இல்லை, சொத்தில் பங்கு எனக்கு மட்டும்தான் உள்ளது, என் சகோதரிக்கு நான் சொத்தில் பங்கு தர முடியாது. அவர் ஓப்பனாக சொல்றார். இந்த வாக்குவாதம் விரிவடைய விரிவடைய கடைசியில் வந்து ஜமாத்தார்கள்லாம் ஒன்று கூட்டி அவர்கள் வந்து உட்கார வச்சு மஷூரா செஞ்சு தக்ரீப் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து சரிபாகாக பெ பெண் பிள்ளைகள் கொடுக்க வேண்டும்ன்றதான் இஸ்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறைகளும் அதுதான் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இல்லை, ஏன்னா வந்து என்னோட சகோதரிக்கு என்னால் சொத்து பங்கு தர முடியாது, அவர் அப்படியே ஃப்ராங்காக சொல்லிட்டார். அந்த ஜனாசால அவரும் கலந்துருக்காரு. அந்த ஜனாசால அவர் அறிவிப்பு செய்கிறாரு, என்னோட என்னோட சகோதரி இன்று வஃபாத் ஆயிட்டு விட்டார்கள், அவர்கள் உங்கள் கஷ்டப்படி நடந்து கொண்டால், ஏதாச்சும் உங்கள் மன கஷ்டப்படி பேசியிருந்தால், உங்களோட வேதனை தரக்கூடிய செயலை அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா எல்லாரும் மன்னிச்சிருங்கன்ற வார்த்தையை வந்து சொல்லி முடிச்சுட்டு சொல்றாரு, அவர்கள் ஏதாவது தர வேண்டிய கூடிய கடன்கள் இருந்தால் என்னிடம் வந்து நீங்கள் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 ஏதோ சொன்ன மாதிரி சொல்லிட்டு ஜனாசால கலந்துக்கிட்டார் தொழுகையில். இங்கே பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய, அவர்கள் வந்து வேதனை தரக்கூடிய செயல்கள் இந்த பெண் இந்த பெண் ஜனாசா செஞ்சுதான்னு கேட்டால் ஆச்சரியம்தான், ஆச்சரியம்தான். செய்யக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவர்கள் படக்கூடிய அந்த அந்த உணவில்லாமல் அவர்கள் இறந்து போன அந்த சோக கதையை கேட்டு அவர்கள் எப்படி ஒரு சகோதரராக இருக்கும் பொழுது நிலையிலே நீங்கள் வந்து என்னோட ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ பட்டு உங்களால் வந்து ஏதோ கஷ்டம் நஷ்டம் அவங்களால மனவேதனை பட்டாங்கன்னா அதை நீங்கள் மன்னிச்சிடுங்க அப்படின்றது, அவங்களுக்காக மஃபிரத்துக்காக துவா கேளுங்கன்றது, ஆகிரத்துக்கு துவா கேளுங்கன்றது நீங்கள் வந்து ரொம்ப இல ரொம்ப சுலபமாக அந்த நபர் சொல்லிட்டார்.
இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு துணையாக இருக்கிறது வந்து அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது. கூட பிறந்த வந்து ஒரு ஒரு கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கட்டும், யாரும் தந்தை தாயாக கூட இருக்கட்டும், நம்ம மீது அக்கறை கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து நம்ம கூட அக்கறை கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து தந்தை தாயை தவிர இந்த உலகத்தில் அதற்கும் அதற்கும் மேலான ஒரு நபர்னா அது அல்லாஹ் தான். இங்கே பொய் வேஷங்களை போட்டுக்கொண்டு நடித்து கொண்டு இந்த உறவினர்களுக்கு வந்து தேவையில்லாமல் அவர்கள் வந்து அவர்களை விமர்சித்து அவர்களை வந்து தவறான வார்த்தைகளை பேசிக்கொண்டு அல்லா தாலா நாளைக்கு பிடிப்பான். எல்லாமே அல்லா தாலா நாளைக்கு பிடிப்பான். இந்த ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு செயலுக்கும் அல்லாஹ் பிடிப்பான். உனக்கு நான் சிறந்த உணர்வு சகோதர சகோதரியை கொடுத்து விட்டு உனக்கு உறவினர்களை கொடுத்ததுக்கு நீ அவர்கள் அவர்களிடம் எந்த முறையில் நடந்து கொண்டாய், அவர்களை எப்படி நீ கவனித்து கவனித்து கொண்டாய், எப்படி அவர்களுக்கு நீ மரியாதை செலுத்தினால், எப்படி அவர்களுக்கு நீ உதவி செய்தாய், அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் நிற்க வச்சிருவான், அல்லாஹ் நிற்க வச்சிருவான். வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் வஃபாத்தாகக்கூடிய அந்த பெண் ஜனாசாவை பார்த்து நான் வந்து மிகவும் அல்லாவிடம் வந்து நான் மிகவும் வேதனையுற்று அல்லாவிடம் துவா செஞ்சேன். ஏ அல்லாஹ், இந்த பெண்மணி கொஞ்சம் மன மனநோயாளி மாதிரி தான் அவங்க வந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அல்லாஹ் அவங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கொடுக்கணும். அவங்க அனைத்து பாவங்களையும் அறியாமல் செஞ்ச பாவங்களையும் அறிந்து செஞ்ச பாவங்களையும் அல்லாஹ் அவங்களை மன்னித்து அவர்களை வந்து அவங்களோட மௌத்தாவை வந்து அவங்களோட வந்து மைனை வந்து மிக மாற்றிக்கொள்ள நான் மிகவும் அந்த அல்லாவிடம் தனிப்பட்ட முறையில் துவா செய்கிறேன் அப்படின்றது ஒரு மனத வேதனையோடு தான் நான் வந்து துவா கேட்டுட்டு வந்துட்டேன். இங்கு சட்டம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் சமமான பங்கு சொத்தில் உள்ளது, சொத்தில் உள்ளது. இந்த மாதிரி பிரச்சனை தரக்கூடிய சகோதர சகோதரிகள் பின்காலத்தில் நீங்கள் உங்களுக்கு பிறகு இந்த மாதிரி சூ சூழ்நிலை ஏற்பட்டால் தாய் தந்தையாக நீங்கள் ஒரு முடிவு செய்து அதை வந்து பங்கு பார்க்க கொடுத்து விடுங்கள். அவர்கள் உங்களிடம் கேட்பார்கள். அதுக்கப்புறம் பின்பு அவர்கள் வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த தருணங்கள் மாறுபடும் போது இவர்களுக்குள் ஒரு சின்ன ஒரு கசப்புத்தன்மை, ஒரு வெறுப்பு வேறுபாடு அப்படியே வந்து ஒரு ஒரு ஏற்படக்கூடிய நிலையை நம்ம வச்சிருப்போம் வச்சிருப்போம் பசங்களை. ஹைர், தாய் தந்தையோட செல்வ சொ சொத்துக்காக ஆசைப்பட ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு மகனும் மகளும் வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு விஷயமா அது வந்து ஒரு நியாயமான விஷயமா இஸ்லாத்தை இஸ்லாத்து படி பார்த்தீங்கன்னா அது ஒரு நியாயமான விஷயமா இருக்காது.
அல்லாஹ் ராகத்தான, அல்லாஹ் சலாமத்தான ரெண்டு கை ரெண்டு காலை கொடுத்துருக்கான். நம்ம உழைத்து நம்ம வந்து சம்பாதித்து நம்ம தாய் தந்தைக்கு நம்ம வந்து சீர் செய்யணும். நம்மளுக்கு வந்து அவர்கள் வந்து நோயா நோய்பட்டால் நம்ம பார்க்கணும், உணவளிக்கணும், உதவி செய்யணும், அவர்களோட கஷ்டங்கள் நம்ம வந்து பங்கேற்கணும். அவர்கள் வந்து ஒரு சிறு குழந்தைகளாக மாறும் மாறும் அந்த வயதினில் நாம் அவர்களுக்கு வந்து ரொம்ப பக்க துணையாக இருந்து கேவலம் அந்த பணத்திற்காக, கேவலம் அந்த சொத்துக்காக நம்ம நம் நம் நம்மில் நம்மில் பிறந்திருக்கும் அந்த சகோதர சகோதரிகளுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் இது. அல்லாஹ் நாளைக்கு கேட்க மாட்டானா? எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இது. எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடிய சம்பவம். ஏன் என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? ஏன் அல்லாஹ் உங்களுக்கு வந்து சொத்து சுகம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வுக்கு நீங்கள் பிடித்த நபராக மாறிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து அதை பின்பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் பின்பற்றி இந்த துன்யாவை வந்து இந்த துன்யாவை வெறுத்து நீங்கள் ஆகிரத்துக்காக செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் நீங்கள் வந்து தயார் பண்ணுங்க. மவுத் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா நினச்சிட்டு இருக்கோம். மவுத் is very very அந்த மவுத்தோட வேதனைன்றது வந்து, அந்த கபரோட வேதனைன்றது வந்து சொல்லி முடிய சொல்லி முடிக்க முடியாத ஒரு விஷயம். அது சும்மா சொல்லால சொல்லிட முடியாது. அது ஒரு உணர்வு இல்லையா? அது ஒரு உணர்வு. ஒரு ஜனாசாவை வைத்துக்கொண்டு ஒரு நாள் இரண்டு நாள் ஐஸ் பெட்டியில் வைத்துக்கொண்டு யார் இந்த உரிமைகள், யார் இந்த சட்டங்களை, யார் உங்களுக்கு வந்து இந்த விஷயங்களை உங்களுக்கு வந்து பகிர்ந்தார்கள் என்று எனக்கு மூளையில் எட்டவில்லை. ஒரு ஜனாசாக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல அமல், நல்ல விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, சீக்கிரமாக அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி சீக்கிரமாக அடக்கம் செய்வது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்ட சொல்லிக் கொடுத்த முறை. ஒரு தூரத்தில் இருக்கும் அந்த நபர் வரக்கூடிய அந்த நேரம் வந்து தாமதமாயிடுச்சுன்னா ஜனாசாவை எடுக்க சொல்லுங்க. அதுதான் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ச உங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு அந்த ஜனாசா செய்யக்கூடிய நல்ல ஒரு விஷயம் இல்லையா? அவர்கள் ரூவை எடுத்துக்கொண்டு அந்த வேதனையில் துடித்து கொண்டு இருக்கும்போது மேலும் மேலும் அவர்கள் நம்மளை வந்து அவங்களுக்கு வந்து அந்த அவர் அந்த கஷ்டத்தை, அந்த வேதனையும் அந்த அசாபையும் நம்ம கொடுக்கக்கூடாது. அல்லாஹ் அன்னைக்கு கேட்பான், நான் உனக்கு சிறந்த தந்தை தாய் கொடுத்திருந்தேனே, அந்த தந்தைக்கு நீ என்ன செய்த, உன் குடும்பத்தாருக்கு நீ என்ன நல்லது செய்தாய், இதெல்லாம் நாளைக்கு அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் பிடிப்பான். அல்லாஹ் மேலே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் நீங்கள் இந்த கேவலம் இந்த இந்த நாடக நாடக காட்சிகள், நாடக துனியாவில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றது கூட தெரியாமல் நீங்கள் வந்து எப்படி வாழ்றீங்க அல்லாவுக்கு முன்னாடி? நாளைக்கு அல்லாவை நீ அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கணுன்றது ஒரு ஒரு நப்சும் ஒரு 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 ரூஹும் சொல்லுவோம். அல்லாஹ் அந்த மரண நேரத்தில் அல்லாஹ் என்ன என்னை வந்து ஒரு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, இந்த உலகத்தை அப்படி நல்ல விஷயம் நான் பண்ணிட்டு வரேன்.
ஒரு ஒரு ம மவுத் வந்துவிட்டால் ஒரு அடி முன்னாடியோ ஒரு அடி பின்னாடி நம்ம எடுத்துக்க முடியாது. கத்தம் முடிஞ்சிச்சு, ஃபினிஷ். அதிகமான நம்ம வந்து கபஸ்தான் செல்லக்கூடிய ஒரு நோக்கத்தை நம்ம வந்து ஏன் அதை பின்பற்றோம்னு பார்த்தீங்கன்னா, நமது துனியா மேலே அதிகமான ஒரு நம்பிக்கையோ, துனியா மேலே அதிகமான ஆசையோ, துனியா மேலே அதிகமான ஒரு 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 மொஹபத்து கொண்டு கூடிய அந்த நிலையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை மறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது நம்ம கபஸ்தான் போயிடும். ஏன்னா அங்கே செல்வந்தர்கள், ஏழைகள், ரொம்ப ஆடம்பரமாக வாழ வாழக்கூடிய நபர்கள், ரொம்ப அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள், பதவியில் உயர்ந்தவர்கள் எல்லாமே மண்ணோட மண்ணாக போயிட்டாங்க. என்னோட தாதா தாதி கபர் எங்கே இருக்குன்றது தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்பா அம்மா அவ்வளோதான் இல்லையா? என்னோட அல்லாவோட மிக பிடித்த நபர்னா அடுத்த படைப்புகளோட ரொம்ப சிறந்த முறையில் நடந்து கொள்வது. அல்லாவோட படைப்புகள் மீது சிறந்த முறையில் நீங்கள் நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களிடம் சிறந்த முறையில் நடந்து கொள்வான். இதுதான் விஷயம். ஹைர்.